abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
ரகு தாத்தா பட ட்ரெய்லர் வெளியீடு. அப்படத்தில் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்த கீர்த்தி சுரேஷ், தமிழ் சினிமாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்றும், ரகுதாத்தா முழுக்க காமெடி படம், பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே குடும்பத்தோடு தியேட்டரில் அமர்ந்து பார்க்கக்கூடிய படம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சிறுமிகளோடு அமர்ந்து அப்படத்தின் ட்ரெய்லரை பார்த்து அவர் ரசித்தார். சுமன் குமார் எழுதி இயக்கியுள்ள KGF, Kantara உள்ளிட்ட படங்களை தயாரித்த ஹோம் வாலே பிலிம்ஸ் நிறுவனம் தமிழில் முதல் முறையாக தயாரித்திருக்கும் படம் ரகுதாத்தா. இதில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிகை கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ளார். ஆகஸ்ட் 15ஆம் தேதி இத்திரைப்படம் வெளியாக உள்ளது. அதன் ட்ரெய்லர் மதுரை கோர்ட்யார்ட் விடுதியில் ப்ரமோஷன் நிகழ்ச்சியாக நடைபெற்றது. இதில் சிறுமிகளோடு அமர்ந்து கீர்த்தி சுரேஷ் படங்களை பார்த்தார். பின்னர் செய்தியாளர்களிடையே அவர் பேசினார். மதுரை தனக்கு பிடித்தமான இடம். மதுரை மல்லியும் மீனாட்சி அம்மன் கோவிலும் தனக்கு மிகவும் பிடிக்கும் என்று அவர் அப்போது குறிப்பிட்டார். மேலும் படத்தினை பற்றி பல தகவல்களையும் அவர் கூறினார்.
ஹைதராபாத்லேருந்து சென்னை போய் சென்னையிலேருந்து வந்திருக்கேன் காலையில். மதுரை ரெகுலராக வர இடம்தான் மதுரை மீனாட்சி அம்மன், மல்லிகைப்பூ ரொம்ப பிடிச்ச ஊர், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரகு தாத்தா 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, டீசர் பார்த்தீங்க, ட்ரெய்லர் பார்த்தீங்க, ஒரு பாட்டு பார்த்துருக்கீங்க, ஒரு சின்ன ஒரு ப்ரொமோஷ்னல் கண்டென்ட் பார்த்துருக்கீங்க. இந்த படம் ஒரு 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 மெசேஜ் எல்லாம் சொல்லுவோன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் யோசிக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும், சிந்திக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆண்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியாக போய் பார்க்கக்கூடிய ஒரு படம். ஹிந்தி திணிப்பை பற்றி லைட்டாக பேசியிருப்போம் இந்த படத்தில். பட் அது ஒரு ஒரு உதாரணம் மட்டும்தான். அந்த மாதிரி பெண்கள் மேலே திணிக்கப்படுற பல விஷயங்களை பற்றி, சின்ன சின்ன விஷயங்கள் அதெல்லாமே ஒரு காமெடி ரூபமாக சொல்கிறது தான் இந்த படத்தில். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த படம் பார்த்து முடித்தா இது ஒரு யோசிக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும். ஆனால் இது வந்து போய் ஒரு மெசேஜ் சொல்கிறதுக்கு ஒரு ப்ரீச்சியாக அந்த மாதிரி பேசுகிற மாதிரிலாம் இருக்காது. ஜாலியாக போய் பாப்கார்ன் சாப்பிட்டு ஃபேமிலியோடு உட்காந்து ஜாலியாக பார்த்துட்டு வர ஒரு படமாக இருக்கும். ஸோ 15th அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அண்ட் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
Vikram நடிப்பில் ப. ரஞ்சித் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் தங்கலான் திரைப்படத்தின் ப்ரமோஷன் விழா மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் நடிகர் விக்ரம், நடிகை மாளவிகா மோகனன், பார்வதி உட்பட திரைப்பட குழுவினர் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடையே மாளவிகாவும் நடிகர் விக்ரமும் பேசினர். தங்கலான் படத்தில் உலக சினிமா தரமும் நமது மண் வாசனையும் இருக்கும். தங்கலான் நமது வரலாறு என அனைவரும் கொண்டாடும் படமாக இருக்கும். எல்லோருடைய ரசிகர்களும் எனது ரசிகர்கள் தான் என்று அப்போது நடிகர் விக்ரம் தெரிவித்தார். ஆன் ஸ்கிரீனில் விக்ரம் நல்லா சண்டை போடுவார், ஆனால் ஆஃப் ஸ்கிரீனில் நல்ல நண்பர். மதுரையில் தான் இந்தியாவிலேயே சிறந்த உணவுகள் உள்ளது. மதுரையின் கரித்தோசையும் ஜிகர்தண்டாவும் ரொம்ப பிடிக்கும் என்று நடிகை மாளவிகா மோகனன் தனது பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
எனக்கு பர்சனலி மதுரை ரொம்ப பிடிக்கும். So every time any movie, any event tells me Madurai, I get very, very excited. எனக்கு உங்களோட ஃபுட் ரொம்ப பிடிக்கும். கறி தோசை, jigarthanda. I'm a big foodie. And Madurai has some of the best food in the whole of South India and the whole of India. People speak more about like North Indian food. If we go to most restaurants, it'll be like butter paneer and paneer masala and naan and all of that. But I feel like you have to come here for the real food, which is, which a lot of people have not discovered in North as yet, but it's amazing. It's one of my favorite. And funnily enough, Thangalaan shoot start and end both happened in Madurai. I get a lot of love from the people here, so thank you, thank you. I hope you love the film as well, you love our movie as well. And Romba Nandri to my fantastic, fantastic team, these two incredible men, Chiyaan Vikram, thank you. I have told this some 50, 100 times by now, but I couldn't have done this without you. Best co-actor, best person to go on your crazy journey with, best person to fight with, on and off screen. <laughs> I'm kidding, I'm kidding. <laughs> Off screen, we are very good friends.
என்னோட பட்டாளம் பற்றி உங்களுக்கு தெரியல. அவங்க நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
டாப் 3ல வரணுன்றது தான் எங்களுடைய எண்ணமாகவும் இருக்கு.
நாங்கள் வந்து
டாப் 3ல திரும்ப வரணும்.
அந்த டாப் 3, டாப் 4, டாப் 5லாம் இல்லைங்க. எப்படின்னா இந்த ஃபேன்ஸுன்னு சொல்கிறீங்கல்ல, ஃபேன்ஸ் இருக்கிறது ஒன்று, ஜென்ரல் ஆடியன்ஸ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ரசிகர்களும் என் ரசிகர்கள் ஏதாவது ஒரு விதத்தில். ஸோ அது வந்து எனக்கு sorry சரி,
சார், நான் இன்டரப்ட் பண்ணக்கூடாது, மன்னிச்சிருங்க. ஒரு ரசிகனா என்னால் சும்மா இருக்க முடியாது. ஆனால் மரியாதைக்குரிய பாணியிலேயே சொல்லிடுறேன். நீங்கள் மென்ஷன் பண்ண ஆக்டர்ஸ்க்கெலாம் ஹேட்டர்ஸ் இருக்காங்க, எங்களுக்கு கிடையாது.
ஓ thank you. I so அது thank you, thank you, thank you Abhishek.
Sorry sir, interrupt பண்ணதுக்கு சாரி.
No, அது நீங்கள் வந்து இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேட்டருக்கு வருவீங்க இல்லையா, உங்கள் நம்பர் என் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் பேசுகிறேன். இதே கேள்வி நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்பீங்க ஒரு நாள், நாளைக்கா கூட இருக்கலாம்.
இல்ல, நீங்க பெரிய லெவலில் வரணுன்றதுதான் சார் எங்களுடைய.
இல்லை, நான் பெரிய லெவல் வந்துட்டேங்க. நான் வந்துட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இப்படி தான் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் தூள் சாமி எல்லாம் பண்ணவன் தான், எனக்கு தெரியாது, இது கிடையாது. ஆனால் எனக்கு வந்து வேற என்ன பண்ணலாம், நம்ம சினிமா வேற எங்கே கொண்டு போகலாம், நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முயற்சியில் இறங்கினேன். அது வந்து சில டைம் அது வந்து படங்கள் சின்னதாகிடும், அந்த மாதிரி படங்கள் வந்து. பட் எனக்கு வந்து இல்லை பரவாயில்ல, நம்ம முயற்சி பண்ணி அந்த முயற்சிலாம் பண்ணதுனால தான் தங்கலான், அந்த முயற்சிலாம் பண்ணதுனால தான் வீரதீர சூரன், புரியுதுங்களா?
நீங்கள் என்னோட படங்கள் எந்த படம் வேணால் எடுத்து பாருங்கள், ஏதாவது ஒரு படத்தில் நீங்கள் குறை சொல்லுங்கள். நீங்கள் வந்து அந்த டைமில் படம் ராவணன் வந்து ஹிந்தியில் ஏதோ பாச்சு ஓடல, அது ஒரு is an iconic film. இன்றைக்கும் வந்து ராவணன் பற்றி யார், எங்கள் வீட்டில் ராவணன் தான் எங்களோட பெஸ்ட் மூவி, புரியுதுங்களா? கிங் வந்து அந்த டைமில் ரொம்ப அட்வான்ஸ். எல்லா படங்களும் அப்படி தான். நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம். I don't want be just அங்கே போனோம் இது அதுன்னு. நீங்கள் ரசிகர்கள் மட்டும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் வாங்க தேட்டருக்கு வாங்க, உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி கொடுக்குறேன்.
Sir Vikram sir, hi sir. First.
ஒரு நிமிஷம் சார், நீங்கள் யார் ஃபேன்? நீங்கள்?
தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறை சென்னை மாவட்டத்தின் சார்பில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்தின் கீழ் விருட்ச தனியார் நிறுவனத்தின் பங்களிப்போடு ராயப்பேட்டையில் உள்ள ஹெபாட் அரசு முஸ்லிம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1.71 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கணினி ஆய்வகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்து பார்வையிட்டார்.
ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிக்கு அந்த நிகழ்வை தொடங்கி வைக்கும் பொழுது மற்றவங்களாம் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இதுக்கு இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி யார் கான்ட்ரிபியூட் பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னுடைய சொந்த காசு 5 லட்சம் ரூபாய் கொடுத்து தான் இதை ஆரம்பிச்சே வச்சார். இன்றைக்கு அவர் ஆரம்பிக்கும் பொழுது 5 லட்சம் ரூபாயாக இருந்து இன்றைக்கு 380 கோடி ரூபாய் நம்மை நம்பி, அரசாங்கத்தை நம்பி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இதில் அந்த பணத்தை வாரி வழங்கியிருக்கின்றார்கள் பல நல்ல உள்ளங்கள் என்று சொன்னால் அது அரசாங்கத்தின் மீதும் நான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மீதும் வைத்திருக்கிற நம்பிக்கை. இவங்களை நம்பி கொடுத்தா கண்டிப்பாக அது நல்ல விதத்தில் இதை செலவீடு செய்வார்கள், டிரான்ஸ்பரண்டாக இருப்பார்கள் என்கிற நம்பிக்கை. ஆக அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் இன்றைக்கு வர்ச்சூசா போன்ற ஒரு அமைப்பு. நான் எம்சிஏ படித்திருக்கிறேன். நான் எம்சிஏ படித்து நான் வேலைக்கு தேடும்போது ஒரு சில கம்பெனியில் நான் வேலைக்கு தேடுகின்ற ஒரு கம்பெனியாக இந்த வர்ச்சூசா இருந்திருக்கு. நான் தேடி தேடி நான் வேலைக்கு நான் போவேன். நான் வந்து இன்டர்வியூலாம் நான் கிளியர் பண்ணி எனக்கு வேலை கிடைக்காம கூட போனது. ஏன்னா அன்றைக்கு அவ்வளோ டிமாண்ட் இருந்தது. ஆக அப்படி அதெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நான் இன்டர்வியூக்கு நான் போய் அட்டன் பண்ணது, ரிட்டன் டெஸ்ட் பண்ணது, நான் அங்கே இருக்கிற இன்டர்வியூ அட்டன் பண்ணது எனக்கு இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அதே கம்பெனி வந்து இன்றைக்கி நான் சார்ந்திருக்கின்ற துறை சார்பு இன்றைக்கி வந்து பணத்தை வழங்குறாங்கன்னும் போது உள்ளபடியே இந்த பெருமை இந்த இடத்தில் அமர வைத்திருக்கின்ற என்னுடைய அரசியல் ஆசான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தான் அந்த பெருமை சென்று சேரும் என்கின்ற வகையில் அதெல்லாம் என்னால் மறக்க முடியாது அந்த காலம் என்பதெல்லாம்.
போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற கருப்பொருளை மையமாக வைத்து தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரிகள், பள்ளிகளில் போதைப் பொருள் பயன்பாடற்ற தமிழ்நாடு பெருந்திரள் போதை எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் உறுதிமொழியை கூற காணொலி வாயிலாக பங்கேற்று கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் உறுதிமொழியை எடுத்தனர். சென்னை சைதாப்பேட்டை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறை சென்னை மாவட்டம் சார்பாக இந்த உறுதியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டார். சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே ஆகியோர் பள்ளி மாணவர்களோடு பங்கேற்று போதை எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடையே அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேசினார்.
இதை பொறுத்தவரை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு போதைப்பொருள் பயன்பாடற்ற தமிழ்நாடு என்கின்ற வகையில் பல்வேறு வகையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை காவல்துறை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. இளைய சமுதாயத்தினரை போதை பழக்க வழக்கங்களிலிருந்து மீட்டெடுப்பதற்கான முயற்சியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மருத்துவத்துறையின் சார்பில் உணவு பாதுகாப்புத்துறை இதற்கான முழுமையான நடவடிக்கைகளை பல்வேறு துறைகளோடு ஒருங்கிணைந்து, குறிப்பாக காவல்துறை, உள்ளாட்சி அமைப்புகள் போன்ற பல்வேறு துறைகளோடு ஒருங்கிணைந்து பலவாறான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகைகளில் தடை செய்யப்பட்ட பான்பராக்கு, குட்கா போன்ற போதை வஸ்துக்கள் இன்றைக்கு தடுப்பதற்கும் அதை விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்குமான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை தமிழகத்தை பொறுத்தவரை 8,66,619 கடைகளில் ஆய்வு செய்யப்பட்டு 32,404 கடைகளில் இந்த பான்பராக், குட்கா போன்ற பொருட்கள் விற்பனை செய்யப்படுவது கண்டறியப்பட்டது.
சென்னை பட்டினப்பாக்கம் லூப் சாலையில் 14.93 கோடி மதிப்பீட்டில் 366 கடைகளோடு கட்டப்பட்டிருக்கும் நவீன மீனங்காடியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். குறைந்த வாடகைக்கு கடைகள் மீனவர்களுக்கு கொடுக்கப்படும் என்றும் ஒரு வாரத்திற்குள் லூப் சாலை ஓரத்தில் உள்ள கடைகள் அங்காடிக்கு மாற்றப்படும் என்றும் மயிலாப்பூர் MLA Velu தனது பேட்டியில் தெரிவித்துள்ளார். சென்னை பட்டினப்பாக்கம் லூப் சாலையில் நொச்சிக்குப்பம் மீனவர் குடியிருப்புகளுக்கு நடுவில் 14.93 கோடி மதிப்பீட்டில் நவீன மீன் அங்காடி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மீன் அங்காடியில் 366 கடைகள் கட்டப்பட்டுள்ளன. இதனை தலைமைச் செயலகத்தில் இருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும் மீனவர்களும் பொதுமக்களும் பயன்பெறும் வகையிலும் நொச்சிக்குப்பத்தில் மீனங்காடி அமைக்கப்படும் என்றும் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டு தற்போது பயன்பாட்டுக்கு வந்துள்ளது என்று அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக பல்வேறு திட்டங்களை இன்று திறந்து வைத்தார், அடிக்கல் நாட்டினார். குறிப்பாக இந்த மயிலை தொகுதியிலே மீனவ மக்களுக்கு பயன்படும் வகையிலே, குறிப்பாக அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கில், ஏன்னா உங்களுக்கு மழை வெயில் இந்த காலகட்டத்தில் எல்லாம் ரோட்லேயே உட்காந்து அவர்களுக்கு அந்த மீன் விற்பனை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை உயர்த்தும் வகையிலே, அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும் வகையிலே, குறிப்பாக அவருடைய வாழ்வாதாரம் கடலை நம்பி இருப்பதால் இங்கேயே இந்த கடலை ஒட்டியே ஒரு மிகப்பெரிய மீன் அங்காடியை கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி செலவிலே இங்கே அமைத்திருக்கிறார்கள். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 360 கடைகளை இங்கே அமைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த மீன் கட் பண்ணி கொடுக்கறதுக்கு இடம் இருக்குது. இந்த நீரை கழுவி, அதாவது மீன் கழுவுனாங்கன்னா அந்த நீர் ஒரு இடத்துல சேகரித்து அதை சுத்திகரிப்புப்படுத்தி ரீசைக்கிளிங் முறையில் பண்ணியிருக்கிறார்கள். ஆண் பெண் இதுக்கு கழிப்பறைகள். அது மட்டுமல்ல, குறிப்பாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வகையில் நிறைய கார், பைக் இதெல்லாம் விடுவதற்கான பார்க்கிங் ஏரியா ஆகிய விட்டு இந்த இடத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். நிச்சயமாக மயிலை தொகுதியை பொறுத்தமட்டில் இங்கே வாழும் நொச்சிக்குப்பம், நொச்சி நகர், இந்த லூப் சாலையில் உள்ள மக்களுக்கு, மீனவ மக்களுக்கு, மீன் விற்பனை செய்யும் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது மட்டுமல்ல, இதே தொகுதியில் 126வது வார்டிலே ஒரு புதிய பள்ளி கட்டிடம் திறக்கப்பட்டிருக்கிறது. அதே 171வது வார்டிலே ஒரு பூங்கா, தொல்காப்பிய பூங்காவிலே ஒரு தொங்கு பாலம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் இன்று நடைபெற்றிருக்கிறது. மக்களின் சார்பாக, குறிப்பாக தொகுதி மக்களின் சார்பாகவும் மீனவ மக்களின் சார்பாகவும் மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
லூப் சாலையில கடை வச்சிருந்த எல்லாருக்குமே கடை கொடுத்துருக்கோமா?
இந்த கடை எதன் அடிப்படையில் ஒதுக்கப்பட்டிருக்கு? எவ்வளவு கடைகள் கட்டப்பட்டிருக்கு? எதன் அடிப்படையில் மீனவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு? இதுக்கு ஏதாச்சும்
இல்லை, ஏதாவது 2019 கோர்ட்டில் ஒரு சப்மிட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபிசிக்கலாக லிஸ்ட் எடுத்து கிட்டத்தட்ட அந்த லிஸ்ட்டை தான் கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதன்படி இங்கே எல்லாருக்கும் ஒதுக்கப்படும்.
எவ்வளவு வாடகை எதுவும் வசூலிக்கிறோமா இல்ல பராமரிப்பு கட்டணம் எதுவும் வசூலிக்கிறோம்?
வாடகை வசூல் நாங்கள் மக்களிடம் கேட்டிருக்கோம். அவங்களுடைய விருப்பத்திற்கேற்ப இது நிச்சயமாக நாங்கள் பேசுவோம்.
எப்ப சார் கடையெல்லாம் வைக்க ஆரம்பிப்பாங்க? எப்ப
இன்னும் ஒரு வார காலகட்டத்தில் அனைவரும் இங்கே வாழ்வதற்கான மெயின்டெனன்ஸு கார்பரேஷன் சென்னை மாநகராட்சி செய்யும்.
மெயின்டெனன்ஸ் எப்படி சார் இது மெயின்டெனன்ஸ்?
இந்த லூப் சாலையில மட்டும் மொத்தம் எவ்வளவு கடைகள் இருந்தது? அவங்க எல்லாருக்குமே நமக்கு கடை கொடுத்துருக்கோமா?
அதாவது இங்கேருந்து டுமிக்குப்பம் வரையும் ஒரு பார்ட் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
அடுத்தது பட்டினம்பாக்கத்தில் இது போன்ற ஒரு மார்க்கெட் அங்காடியை அமைப்பதற்கான யோசனையை கொடுத்திருக்கிறோம். நிச்சயமாக அது தொடங்கப்பட்டு விட்டது. கூடிய விரைவில் அந்த உள்ள மக்களும், அதாவது சாலையில் வசிக்க விற்பனை செய்யும் மீனவ மக்களுக்கும் ஒரு நல்ல இடத்தை அங்கேயே அமைத்து தந்து இந்த லூப் சாலை ஒரு அழகுபடுத்தி இந்த கடற்கரை சாலையை ஒழுங்குபடுத்தி செய்வதற்கான வழிமுறையில் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம்.
இந்த ஒரு வாரத்திற்கு பிறகாக இந்த சாலையில இருக்கவங்க கடையெல்லாம் இங்க வந்துருவாங்க.
வந்துடும் பேசுகிறோம்.
எல்லாருமே அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்களா?
எல்லாருக்கும் சம்மதம். இதில் வந்து அதாவது மக்களுக்கு எப்போ பிரச்சனை வரும்னா, இதில் ஒரு தவறு நடக்கும்போது பிரச்சனை வரும். இதில் தவறு நடக்க வாய்ப்பே இல்லை. என்ன லிஸ்ட் எடுத்தாங்களோ அதை கோர்ட்டில் கொடுத்துருக்கோம். அதன்படி நாங்கள் வந்து இங்கே கொடுக்க போகிறோம். அதனால் தவறு நடக்க வாய்ப்பு இல்லாதனால தான் மக்களும் அதை பற்றி அது பெரிய இதுவாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து அவங்களுடைய வியாபாரம் அதிகமாகமே தவிர இதுலேருந்து குறையாது.
இதுக்கு மாநகராட்சி எந்த அளவுக்கு வாடகை வசூலிக்கின்றதா உங்களுக்கு அதிகமா தெரிவிக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து வாடகை
அது வந்து நான் மக்களுடன் பேசி, மக்களுடைய பிரதிநிதி என்ற முறையில் நான் மக்களுடைய பேசி அவர்களுக்கு ஏற்றாற் போல சுமூகமாக முடித்து தருவது
ஆனா வாடகை வசூலிக்கிற இது வந்து திட்டம் இருக்கு.
இருக்குது. ஆனால் வந்து இப்போ சொல்லியிருக்கிற வாடகை நாங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டோம். மேலே தலைவர் இது எதுமா
எல்லாருக்கும் கடை ஒதுக்கப்பட்டிருக்குமா? எல்லாருக்கும் கடை ஒதுக்கு, மீன் வியாபாரிகள் எல்லாருக்கும்.
மீன் வியாபாரிகள் அன்னைக்கு என்ன எடுத்த கடை இருக்கோ, ஏன்னா இங்கே இருக்கிற மீனவ மக்கள் எவ்வளோ பேர் வசிக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்போ வெளியில் இருக்கிறவங்க கடையெல்லாம் போட்டிருக்காங்கன்னும் போது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? ஆனால் எல்லாருக்குமே மீன் விற்கிறதுக்கான இடம் இங்கே ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. Right.
Okay, thank you.
சென்னை புதுவண்ணாரப்பேட்டை பாலகிருஷ்ணா தெரு மாடல் ஸ்டீல் எதிரே நேற்றிரவு சி கேட்டகரி சரித்திர பதிவேடு குற்றவாளி மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டார். தகவல் அறிந்த காவல்துறை உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்தது. இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. மது அருந்திய போது நண்பர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் இந்த கொலை நடைபெற்றதாக தெரிய வந்துள்ளது. உரிமைகள் பாதுகாக்கப்பட தமிழ்நாடு அரசே அதை ஏற்று நடத்த வேண்டும் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். அவசர ஊர்தி சேவைக்காக தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் ஒதுக்கும் பல நூறு கோடி ரூபாய்கள் எங்கே செல்கிறது? அதில் முறைகேடு செய்வது ஆட்சியாளர்களா அல்லது தனியார் நிறுவனமா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதில் நடக்கும் முறைகேடுகளை தடுத்திட தமிழ்நாடு அரசே அதனை ஏற்று நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஊழியர்களின் உழைப்பை உறிஞ்சும் கொடும் செயல் இனியேனும் கைவிடப்பட வேண்டும். அவர்களை நிரந்தர பணியாளர்களாக்கி அரசு ஊழியர்களுக்கு இணையான அடிப்படை உரிமைகள் அனைத்தையும் முறையாக வழங்கி அவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி சார்பாக அவர் வலியுறுத்தியுள்ளார்.